வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வாழ்க்கை எப்படிம்மா நிம்மதியாக வாழ முடியும்? எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சிக்கல்கள் இருந்தாலும் நிம்மதியே இல்லையே, நிம்மதி எப்படி வாழ முடியும்? அதாவது ஒரு நாள் பகல் வேளையில் உங்களுக்கு ஒரு 20 நிமிடங்கள் வெளியே நடந்து போகக்கூடிய ஒரு தன்மை. 20 நிமிஷம் அப்படியே வெளியே நடந்து போகிறீங்க. ஒரு 5 நிமிஷத்தில் எதிர்பாராமல் மழை பெஞ்சிருது. மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம்னா, மரத்தடி இருக்கா, இல்லை எங்கேயாவது ஒதுங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் திண்ணை கூட கட்டுறதில்லை, ஒதுங்குறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். அப்போ ஒதுங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம்? மழையை திட்டுவோம், ஓடுவோம், எப்படியாவது ஓடி போய் நிழலில் இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது நிழற்குடை இருக்கா, இல்லை மரத்தடியில் நின்னா நனைஞ்சிருவோமா, இப்படியெல்லாம் வந்து டென்ஷன் ஆகிட்டே இருப்போம் இல்லையா? ஆனால் எப்படி இருந்தாலும் நனைஞ்சு போகிறது உறுதி தான். அந்த நனைஞ்சு போகிறப்போ ரசிச்சுட்டு அழகாக ஒரு 15 நிமிஷத்தில் வீட்டுக்கு நடந்து போயிடலாம். மழையை நிறுத்த முடியாது, சொட்ட சொட்ட நனையிறது தடுக்க முடியாது. ஆனால் வேண்டாம் வெறுப்பாக நனையிறோமா இல்லை விரும்பி நனையிறோமா அப்படிங்கிறத முடிவை நீங்கள் தான் மக்கா எடுக்கணும். அப்படி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஒரு நிம்மதியாக வாழ்க்கையை கடந்து போகலாம். நன்றி, வணக்கம்.